சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், நெதன்யாகு கைது செய்யப்பட வேண்டும் கொலம்பியா ஜனாதிபதி வெளிப்படையாக கூறியிருக்கின்றார். காசா ஒரு திறந்தவெளி சிறை, அது மட்டுமல்லாது மக்களை வதைக்கும் முகாம் என்று துருக்கி அதிபர் மீண்டும் அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார். எங்கள் திறன்களில் 80% நாங்கள் இழந்துவிட்டோம், பலஸ்தீனிய சிவில் பாதுகாப்பு தெரிவித்திருக்கின்றது. காசாவில் இடிபாடுகளுக்கு இடையில் மீட்க முடியாத நிலையில் 10,000க்கும் மேற்பட்ட உடல்கள். இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசா போர் தொடர்பில் உருவாகியுள்ள மனிதாபிமான நெருக்கடி உள்ளிட்டவைகளுக்கு காரணமான பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கைது செய்யப்பட வேண்டும் என்று தென் அமெரிக்க நாடான கொலம்பியாவின் ஜனாதிபதி வெளிப்படையாக கூறுகின்றார். மேலும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வரலாற்றில் ஒரு இனப்படுகொலையாளர் என்று பதிவு செய்யப்படுவார் என்று கொலம்பிய ஜனாதிபதி சமூக ஊடகத்தில் பதிவிட்டிருக்கின்றார். அவர் அப்பாவி சிறுவர்கள், பெண்கள், முதியவர்கள் மீது ஆயிரக்கணக்கில் குண்டுகளை வீசுகின்றார். இதன் காரணமாக அவர் கதாநாயகனாக மாற முடியாது என்று பதிவிட்டுள்ளார். மில்லியன் கணக்கில் ஜூதர்களை கொலை செய்த நாஜிகளுடன் இஸ்ரேலிய ஜனாதிபதியை ஒப்பிட்டுள்ள அவர், எந்த மதத்தினரையும் நீங்கள் கொலை செய்தாலும் இனப்படுகொலை இனப்படுகொலை தான் என்று தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் கொலம்பிய ஜனாதிபதியின் கருத்து குறித்து அதிரடியாக பதிலளித்துள்ள இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவோ, கொலம்பிய ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோ போன்ற ஹமாஸின் ஜூத விரோத ஆதரவாளர்கள் எவரும் இஸ்ரேலுக்கு பாடம் சொல்ல தேவையில்லை என்று திமிராக பதிலளித்திருக்கின்றார். இந்நிலையில் காசா போர் தொடர்பில் நெதன்யாகு கைது செய்யப்பட வேண்டும் என்று கொலம்பிய ஜனாதிபதி வெளிப்படையாக குறிப்பிட்டிருக்கின்றார். அது மட்டுமன்றி இஸ்ரேல் ஒரு இன அழிப்பை வெளிப்படையாகவே முன்னெடுத்து வருவதாகவும் இதனால் அந்த நாட்டுடன் தூதரக உறவுகள் அனைத்தையும் துண்டித்துக் கொள்வதாகவும் இந்த மாத தொடக்கத்தில் தெரிவித்திருந்தார். கடந்த வெள்ளிக்கிழமை சமூக ஊடக பக்கத்தில் இந்த விடயங்களை பதிவு செய்திருக்கின்றார். இன அழிப்பை ஒருபோதும் நெதன்யாகு நிறுத்தப் போவதில்லை, இது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் கைது உத்தரவை உறுதி செய்கின்றது என்றார். இஸ்ரேலில் காசா படையெடுப்பால் இறப்பு எண்ணிக்கை 35,000 நெருங்குகின்ற நிலையில் சமீபத்திய மாதங்களில் லத்தீன் அமெரிக்க நாடுகள் அனைத்துமே இஸ்ரேலுடனான உறவில் விரிசல் கண்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து நெதன்யாகுவின் இனப்படுகொலை முறைகளானது ஹிட்லரையே பொறாமைப்பட வைக்கின்றதாக அமைந்துள்ளதாக துருக்கிய ஜனாதிபதி கூறியிருக்கின்றார். நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை நடந்த தொழுகையை தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்த போது இந்த கருத்தை பொதுவெளியில் கூறியிருக்கின்றார். பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு முன்வைத்த இனப்படுகொலை முறைகளால் ஹிட்லரையே பொறாமைப்பட வைக்கின்ற நிலையை எட்டியுள்ளார் என்று கூறியுள்ளார். அது மாத்திரமல்லாமல் காசா ஒரு திறந்தவெளி சிறை, அது மட்டுமல்லாமல் அது ஒரு மக்களை வதைக்கும் முகாம் என்றும் கூறுகிறார். இந்நிலையில் தான் துருக்கி அதிபர் எர்டோகன் நெதன்யாகுவை நாஜி தலைவருடன் ஒப்பிடுவது இது முதல் முறை அல்ல. கடந்த டிசம்பர் மாதம் கூட இஸ்ரேலிய பிரதமர் ஹிட்லரை விட மோசமானவர் என்று கூறியிருந்தமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. இந்த மாத தொடக்கத்தில் ஹமாஸுக்கு எதிரான போர் தொடர்பாக ஜெருசலேமுக்கு எதிராக தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற நடவடிக்கைகளில் இஸ்ரேலுக்கு மற்றும் அனைத்து ஏற்றுமதி மற்றும் இறக்குமதிகளையும் நிறுத்தப்போவதாக துருக்கி அறிவித்தது. இதன் மூலம் இஸ்ரேலின் இனப்படுகொலைகள் நிறுத்தப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவித்திருக்கின்றார். மறுபுறம் ஏமனின் ஹவுதி கட்டுப்பாட்டு பகுதியிலிருந்து செங்கடலுக்குள் ஏவப்பட்ட 3 ட்ரோன்களை அழித்துவிட்டதாக அமெரிக்க மத்திய கட்டளை நிறுவனம் கூறுகின்றது.
இந்த பகுதியில் கூட்டணி படைகள் மற்றும் வணிக கப்பல்கள் இரண்டிற்கும் உடனடி அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் வகையில் செயற்பட்ட ட்ரோன்களையே அளித்ததாக கூறப்படுகின்றது. ஏமனின் ஹவுதி கட்டுப்பாட்டு பகுதியிலிருந்து நேற்று ஏடன் வளைகுடாவில் ஒரு ட்ரோன் ஏவப்பட்டதாகவும் அமெரிக்க கூட்டணி கப்பல்களுக்கு பாதிப்பை அல்லது சேதத்தை ஏற்படுத்தவில்லை என்றும் அமெரிக்க மத்திய கட்டளை நிறுவனம் கூறுகின்றது. ஈரானுடன் இணைந்த ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் சமீபத்திய மாதங்களில் செங்கடல், ஏடன் வளைகுடா ஆகிய இடங்களில் கப்பல் போக்குவரத்து மீதான தாக்குதல்களை மேலும் அதிகரித்திருக்கின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. குறிப்பாகவே காசாவில் ஹமாஸுக்கு எதிரான போரை முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுப்பதை நோக்கமாக கொண்டு இந்த தாக்குதல்கள் ஏமன் ஹவுதி கிளர்ச்சியாளர்களால் முன்னெடுக்கப்படுகின்றமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. அடுத்து காசாவில் இஸ்ரேலின் தாக்குதலால் தகர்க்கப்பட்ட கட்டிடங்களின் இடிபாடுகளின் கீழ் 10,000க்கும் மேற்பட்ட உடல்கள் உள்ளதாக காசாவின் சிவில் பாதுகாப்பு பிரிவினர் கூறுகின்றார்கள். கடந்த பல மாதங்களாக நாங்கள் மிக சாதாரணமான இயந்திரங்களை பயன்படுத்தி இடிபாடுகளை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டோம். இதனால் எங்கள் முயற்சியும் நேரமும் வீணாகியது என்று ஹமாஸின் சிவில் பாதுகாப்பு பிரிவின் பேச்சாளர் மஹமூத் ஃபஷால் கூறுகின்றார். இஸ்ரேல் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் தாக்குதலை மேற்கொண்டதும் மருத்துவ பிரிவினரும் காசாவின் சிவில் பாதுகாப்பு பிரிவினருமே முதலில் அங்கு செல்கின்றார்கள். அவர்கள் இடிபாடுகளுக்குள் சிக்குண்டுள்ளவர்களின் உடல்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இடிபாடுகளுக்குள் சிக்கப்படுகின்றவர்களை மீட்பதற்கு அவசியமான இயந்திரங்களை காசாவிற்குள் கொண்டு வருவதற்கான முயற்சிகளுக்கு ஐநாவும் மனிதாபிமான அமைப்புகளும் ஆதரவளிக்க வேண்டும் என்று ஹமாஸின் சிவில் பாதுகாப்பு பிரிவின் பேச்சாளர் கூறுகின்றார். நாங்கள் எங்கள் திறன்களில் 80% இழந்துவிட்டோம். சர்வதேச நிறுவனங்களுக்கு நாங்கள் செய்கின்ற முறையீடுகளுக்கு யாரும் பதிலளிக்கவில்லை என்றே பலஸ்தீனிய சிவில் பாதுகாப்பு செய்தி தொடர்பாளர் கூறுகின்றார். வடக்கு காசா பகுதியில் இடம்பெயர்ந்த மக்களுக்கு மருத்துவ சேவைகள் அல்லது மனிதாபிமான உதவிகள் எதுவும் வழங்கப்பட முடியவில்லை என்றும் அவர் கூறுகின்றார். அல்ஷிபா மருத்துவமனையிலிருந்து இஸ்ரேல் படையினர் விலகி 40 நாட்கள் ஆகிவிட்ட நிலையில் இன்னமும் மருத்துவமனைக்குள் பாரிய மனித புதைகுழிகளுக்குள் இஸ்ரேலிய படையினர் புதைத்த உடல்களை இன்னமும் மீட்டு வருகின்றோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நிலைமை இவ்வாறு இருக்க ஜபாலியா மற்றும் பெய்ட் லஹியா மற்றும் தெற்கிலுள்ள ரஃபாவின் மத்திய பகுதிகள் உட்பட காசாவின் பாழடைந்த வடக்கு பகுதிகளில் உள்ள பலஸ்தீனியர்களை வெளியேறுமாறு இஸ்ரேலிய ராணுவம் மீண்டும் உத்தரவுகளை விரிவுபடுத்தி இருக்கிறது. கடந்த வாரம் இஸ்ரேல் கிழக்கு ரஃபாவில் உள்ள மக்களை வெளியேற்றுவதற்கு உத்தரவுகளை வழங்கியது. கடற்கரைக்கு அருகிலுள்ள அல் மவாசியின் பாதுகாப்பான மண்டலம் நோக்கி மேற்கு நோக்கி நகருமாறும் உத்தரவிடப்பட்டது. கடந்த 7 மாதங்களில் முற்றுகையிடப்பட்ட காசா பகுதியில் உள்ள பலஸ்தீனியர்களை இவ்வாறு அடிக்கடி வெளியேற்றுகின்ற அறிவுறுத்தல்களுடன் இஸ்ரேல் பலமுறை செயற்பட்டமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. குறிப்பாக அக்டோபர் 13 அன்று இஸ்ரேலிய ராணுவம் காசா நகரத்திலும் வடக்கிலும் உள்ள அனைத்து பொதுமக்களையும் 24 மணி நேரத்திற்குள் காசாவின் தெற்கே வெளியேறும்படி உத்தரவிட்டிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
காசாவில் இஸ்ரேலிய ராணுவ தாக்குதலின் 7வது மாதத்தில் பலி எண்ணிக்கையானது 35,000 தாண்டி இருப்பதாகவே பலஸ்தீனிய சுகாதார அமைச்சகம் கூறியிருக்கின்றது. அக்டோபர் 7 அன்று இஸ்ரேல் தனது தாக்குதலை தொடங்கியதிலிருந்து 15,000 குழந்தைகள் உட்பட குறைந்தது 35,034 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் மற்றும் 78,755 பேர் இதுவரையில் காயமடைந்துள்ளதாகவே அமைச்சகம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் கூறுகின்றது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samoogammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.